அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 29. பரம சாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேதித்தியம் என்ற 29வது திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம சாத்திய அதீதானந்த போக்கியம் என்பது சாதாரணமாக எவரும் அடைவதற்குரிய பேரின்ப அடைவுதான் அதீத ஆனந்த போக்கியம் எனப்பட்டுள்ளது. இது அழிவற்ற பேரின்ப பேராகும். இந்த நிலையை அனுபவத்திலே கொண்டு திகழ்வதுதான் பரம சாத்தியமாம். இது எப்படி பெறுவது? சத் விசார சாதனையால் உள்வொளியாம் பதத்திலே உலாவ இருந்து புறத்தே உயிருக்கு துன்பம் இன்பம் புரிதல் வருதல் முறையாகும். இப்படி வாழ்வது சாதனையாகும். இந்த சாதனையின் விளைவுதான் சாத்தியமாகும். இப்படி சாதனை முதிர்ந்து சாத்திய அனுபவ நிலை பெறுவது பரம சாத்திய அதீதானந்த போக்கியமாம். இந்த அக அனுபவ சாத்திய நிலை பெற்று விளங்கினால் அறிவறிய உண்மைகளெல்லாம் உள்ளபடி கண்டு தெளியலாம். இதனை பரிகதம் அல்லது பரிசுகம் பரிவைதித்தியம் என்கின்றனர். மாய மயக்க அறியாமை போக்கி மெய் விளக்கத்தை உணர்த்தி அநேக நிறைவு செய்து விடுவதாம் என்பர். விசார நிலையிலே சாதனம் சாத்தியம் பெறுவது உள்நிலையை கொள்வதுதான் முடிவு. அகமிருந்து அநேகமாக வாழும்போது உள்ஒளி பெருகி பரவி உயிர் உடம்பு வேதனம் செய்து முடிவில் முற்றிலும் வேதித்தியம் செய்து விடுவதாம். சாதன சாத்தியம் விசார நிலைக்குரியது, வேதனம் வேதித்தியம் உயிர் உடம்பின் மாற்ற நிலைக்குரியதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரம சாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேதித்தியம் என்று வள்ளலார் பாடக்கூடிய 29வது திருவடி புகழ்ச்சி பாடல் நமக்கு என்ன சொல்லுது? அந்த பரமனை சரணடைய வேண்டும், சாதாரணவர்களை கூட சாதனையாளராக்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடியவர் வள்ளல் பெருமான். அதனால தான் அவர் எழுதியிருக்கக்கூடிய திருவருட்பா பாடல் எல்லாமே உண்மையை சொல்லுகிற ஒரு பாடலாக, தெய்வீக தன்மையை பெறக்கூடிய பாடலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மை சத்தியம். சாதாரணமாக சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை வளர்க்கக்கூடிய இந்த மனிதனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய மனிதன் உயிரை வளர்ப்பது எப்படி, உயிர் உணர்வை உணர்ந்து கொள்வது எப்படி என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த பாடல் நமக்கு சொல்லுது. அதை தான் சொல்றாரு, பரம சாத்திய அதினானந்த போக்கியம். அப்ப சாதனையாளர்களை உருவருவதற்கு நமக்குள்ளாகவே இருந்து இது எப்படி பெறுவது? சத் விசார சாதனையால் உள்ளொளியாம் பதத்தில் உலாவ இருந்து புறத்தே உயிருக்கு இன்பம் புரிதல் வருதல் முறையாகும். இப்படி வாழ்வதே சாதனையாகும். சமூகத்தின் பாதையிலே போகிறவன் சாதாரண மனிதன், சமூகத்தை தன் பாதையிலே திருப்பவன் சாதனை மனிதன். அப்படி சாதனை மனிதராக இந்த பூமி பந்திலே பிறக்கக்கூடிய மனித உயிர்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும், மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும், அருட்பெரும் ஜோதி ஆனந்தத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கோடு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் இந்த பாடல். அடுத்து சொல்றாரு, பரிகதம் கிடையாது, பரிசுகம், பரி வேதித்தியம் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். மாய மயக்க அறியாமையை போக்கி மெய்விளக்கத்தை உணர்த்தி அநேக நிறைவு செய்து விடுகிறது என்கிறார். ஆகவே விசார நிலையிலே சாதனம் சாத்தியம் பெறுவது. ஒருவன் சாதனை செய்யினா சாத்தியப்படக்கூடியதாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், இயற்கைக்கு உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கணும். நிறைய தோழர்கள் சாத்தியம் பண்ண போறேன், சாதனை பண்ண போறேன்னு நினைக்கிறார்கள். அங்கங்கே சில சகோதரர்களுடைய சுவரொட்டியை காண நேர்ந்தது. இன்றைக்கு அதிகாலையிலே எழுந்துட்டேன், ஒரு 2:30 மணிக்கெல்லாம் எழுந்து விட்டேன். பார்த்தால் அவர்கள் தன் பெருமையும் புற பெருமையும் போத்து அவர்களுக்காக ஏதோ வருது, ரதம் வருதான், எங்கேயோ நடந்த நிகழ்வை இப்போது கொண்டாடக்கூடிய பைத்தியக்காரர்கள் உலா வருகிறார்கள். அது புற ஆத்மா. அது ஏதாவது பண்ணுமா? இன்னும் அவங்க வாழ்க்கை தேய்ந்து கொண்டே போகும். அக ஆத்மாவை வணங்கக்கூடிய மனநிலை இன்றைய புற இன்பவாதிகளுக்கு இல்லை. அதனாலதான் கொலையுண்ட ஆத்மாக்களை கொலை கருவிகளால் ஆயுதங்களாய் கொன்று குவித்த நபர்களை மாவீரன் என்று மார்பு தட்டுகிறார்கள் முட்டாள்கள். யாரா மாவீரன்? ஒருவன் தன் அங்கங்கள்லாம் வெட்டி துண்டு துண்டா ஆக்கப்பட்டவன், கொலை செய்கிறவன், கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான். செத்து போயிட்டவன அவனை என்ன பண்றான்? மாவீரனா. என்ன மாவீரன் என்று தெரியவில்லை. அதை ஒரு கூட்டத்தினர் கொண்டாடுகிறார்கள், கும்மாளம் செய்கிறார்கள், கண்டு களிக்கிறார்கள். அவர்கள் இறைவனை பற்றியும் பேசுவார்கள். அற்ப பதறுகள் அவர்கள். அதாவது அற்பத்தில் அது ஒரு நல்ல ஒரு பழமொழி டக்குன்னு வரல. அல்பத்துக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில குடை பிடிக்கும். நான் யார், நான் எப்படி இருந்தேன், எப்படி இருந்தேன், இந்த புலன் மாயையெல்லாம் உண்மையா? சுவரொட்டி அடித்து கொள்வது, தனக்குத்தானே விளம்பரம் செய்து கொள்வது, தன்னை தானே தன்னுடைய ஒரு காட்சி பார்த்தேன் புகைப்படத்தில். வரலாற்றில் சாதனை பெற்றார்களோ இல்லையோ, சாமானியர்கள், இளம் வயதுக்காரர்கள், இந்த ஒரு டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, 16 வயசுலேருந்து 25 வயது ஆனவர்களை தான் அவங்களுக்கு குறி. ஏன்னா அவன் தான் சொல்கிறது எது சொன்னாலும் நம்பிடுவான். அவருடைய பேரை பச்சை குத்தி இருக்கிறான், டாட்டோவை போட்டிருக்கிறான். என்ன முட்டாள்தனமான ஒரு நிகழ்வு பாருங்க. இவர் மிகப்பெரிய அறிவாளி போலவும் அவனுடைய பேரை இவனே காசு கொடுத்து கூட்டிட்டு அதை ஒரு காட்சிப்படுத்தலாம் சமூக வலைதளங்கள். எப்படி ஒரு முட்டாள்கள் எல்லாம் வாழக்கூடிய தேசத்திலே இருந்தாலும் கூட நம்மை சாதனையாளராக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார் வள்ளல் பெருமான். சாமானிய மனிதர்கள் எல்லாம் சாதனையாளராக அவர்கள் செய்யக்கூடிய சாத்தியமாகும், அது சாதனையாக பேசப்படும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த பாடல்ல பரம சாத்திய அதீத தானந்த போக்கியம் பரம பரிகதம் பரிவேதித்தியம்னு பாடுறார். ஆகவே இந்த திருவடி புகழ்ச்சி 29வது பாடல் சாதனையாளருக்கான பாடல். சாமானியனா இருக்கிறவன் சாதிக்கலாம், ஆனால் அவன் வந்து போற உணர்வுக்கு இடம் கொடுக்க கூடாது, பாலியல் இச்சையிலே சிக்கக்கூடாது, குறிக்கோள் இறைவனை அடைய வேண்டும், சுத்த தேகமாக மாற வேண்டும், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை நான் வாங்கி கொள்ள தகுதி உடையவனாக இருக்கணும்.
அது என்னங்க பிரபஞ்ச ஆற்றலை தாங்கக்கூடிய தகுதி? அதாவது எதிர்பார்த்தல் இருக்கக்கூடாது, அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர்களுடைய வளத்தை பறித்து தன்னையே ஆக்கி கொள்ள வேண்டும். ஒரு பாடல் கூட நான் அடிக்கடி கேட்டேன், 1 கோடி பேருக்கு ஒரு வீரன் போரும் என்று யாரோ ஒரு பாடியிருக்கிறாரு. தொலைக்காட்சி நிறுவனத்தெல்லாம் அதை பப்ளிசிட்டி விளம்பரப்படுத்தினாங்க. ஆனால் அந்த பாடலை கேட்கக்கூடிய மக்கள், அந்த பாடலை உள்வாங்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்றான்? 1 கோடி பேருக்கு ஒரு வீரன், எல்லாம் இந்த 1 கோடி பேருன்னு தலைவனாக இருக்க ஆசைப்படுறான். தொண்டனாக இருக்க தகுதி இல்லை, தகுதி இல்லையா அவனுக்கு. எடுத்தவெல்லாம் தலைவரானா, தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரனானா, அப்ப தலைமைக்கு என்ன ஒரு அழகு, தலைமை பண்புனா என்ன, அது எப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியவங்க சின்னவங்கக்கிட்ட மரியாதை கொடுத்து எப்படி நடந்துக்கணும், எப்படி பயிற்சி செய்யணும். பயிற்சியும் செய்ய மாட்டாராம், முயற்சியும் செய்ய மாட்டாராம், திடீர்னு தலைவராக முளைச்சிடுவாராம், அங்கங்கே சோரட்டி ஒட்டி கொள்வாராம். இது எல்லா அரசியல் இயக்கங்களையும் சரி சமூக இயக்கங்களும் பரவி போயிருக்குது. அதான் கலியுகமா என்னன்னு தெரியல. அப்படிலாம் நீங்க வேண்டாம், ஆகக்கூடாதுன்னு தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? பரம சாத்திய அதிதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேதித்தியம். நீங்கள் சாமானிய மனிதர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் சாதனை மனிதர்கள். உங்களுடைய உடலை மெய் உணர்வாக, அக உணர்வாக சுத்த தேகத்தை பெற வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வை நீங்கள் அடைய வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் வள்ளல் பெருமான் பாடியிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் உண்மையை சொல்றார், கண்கட்ட வித்தை இல்லை. எனக்கு நான் உயர வேண்டும் என்றால் முதலில் நான் உயர வேண்டும், என் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். இவரை பிடித்து கொண்டு நான் பெரியாளாயிடுவேன், அவரை பிடித்து கொண்டு நான் பெரியாளாகி விடுவேன், இவர் வைத்திருக்கிற பொருளை நான் அபகரித்து கொண்டால் கோட்டீஸ்வரன் அவெல்லாம் ஒரு ஆவன் பார்க்க பிரகாசமாக எரியும் தீபம், அணைய போகிற விளக்கு. ஏன் தெரியல இந்த வார்த்தை எனக்கு வருது. அவங்களையும் நான் வாழ்த்துறேன், நல்ல நிலைக்கு பாரி உண்மை நிலையை மாறணும். ஆனால் அதற்கான உண்மையான நிகழ்வை அவர்கள் மாறுவார்களா என்றால் அது இல்லை. ரொம்ப அராஜகமும் ஆணமும் தற்பெருமையும் தற்புகழ்ச்சியும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இணையதளத்தில் பார்த்தாவே ஆபாச காட்சி, குளிப்பதெல்லாம் எடுத்து போட்டோ போடுறாங்க. அவன் கட்டிக்கிற அண்ணா கயிறு இது மஞ்சள் அது ரெட் கலர் கயிறா கருப்பு கலர் கயிறா என்று இப்படி இருக்கிறாங்க. சமூகத்தில் பார்க்கிற ஒரு ஆடவன் நோக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய உடல் உறுப்பை காட்டக்கூடிய பெண்கள்லாம் இருக்கிறாங்க. என்ன ஒரு கேவலமான சமுதாயத்தில் இருக்கிறான். பேசுறாங்க, நான் தான் உயர்ந்தவன், பஞ்சமா பாதங்களெல்லாம் செய்துவிட்டு தற்பெருமையிலே ஆடக்கூடியவர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், செயல் விளைவு தத்துவம்னு ஒன்று இருக்கு, அது எல்லாத்தையும் காட்டும். நீ என்னதான் இயற்கைக்கு முரணாக புற இன்பத்திலே இருந்தாலும் கூட அக இன்பத்தால் கட்டுப்பட்டு ஆகவே வேண்டும். உன்னால் ஆழி பேரலையை தடுக்க முடியுமா? பெய்யக்கூடிய மழையை தவிர்க்க முடியுமா? புயலை தடுக்க முடியுமா? அற்ப மானிடன் நாம், மனித பிறவியால் முடியாது. ஏக இறைவனை சரணடைந்தால் மட்டுமே அந்த தெய்வீக நிலையை, கோர நிலையெல்லாம் மாற்றி அன்பும் கருணையும் ஈகையும் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்வார்கள். யார் ஒருவன் பசி பிணி ஆற்றுகிறானோ அவன்தான் உண்மையான யோகி, அவன்தான் உண்மையான ஞானி. அவனுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும், மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியப்படும் என்பது சத்தியம் சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.